வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த சபையில் அமர்ந்துள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் வாழ்க வளமுடன். கருமையம் மற்றும் அறிவு, இதை பத்தி நானும் ராஜலட்சுமி அம்மாவும் சேர்ந்து இதை தொகுத்திருக்கோம். உரையின் நோக்கம், vethathiriMaharishi அவர்கள் உலக அமைதியை நோக்கமாக கொண்டு உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவினார். தனி மனித அமைதி மூலமே உலக அமைதியை ஏற்படுத்த முடியும் அப்படின்றதுக்காகவே கருமைய அமைப்பின் செயல்பாடுகளை பற்றி ஆராய்ந்து தெளிந்து உணர்ந்து கொண்டா எல்லாருமே ஏன் நம்ம வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாம் வருது அப்படின்றது நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். அப்போ நம்மளுடைய எண்ணத்திலேயே விழிப்பு நிலைக்கு வந்துருவோம். இதுதான் உரையினுடைய நோக்கம். உள்ளிய முக்கிய உள்ளடக்கம்: கருமையம், பதிவுகள் உண்டாகும் விதம், பதிவு கருமையம் அறிவின் வளர்ச்சியும், பதிவுகளின் அறிவியல் விளக்கம், அறிவியலாளர்களின் ஆய்வுகள், சமுதாய தாக்கம். கருமையம் எந்த ஆற்றல் சுழற்சி பெற்றாலும் திண்மையுடைய பகுதி மத்தியிலும் லேசான பகுதி புறத்தேவும் செல்லும். இது துல்லிய சமதள சீர்மை தத்துவம். இந்த தத்துவத்தின்படி உயிர் துகள்கள் உடல் முழுவதும் சுழன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த அதிலிருந்து வரும் அலையான ஜீவகாந்தம் தனது சுழற்சியினால் மையத்தை நோக்கி சென்று இறுகி குறுகி அழுத்தம் பெற்று விடுகிறது. இதுவே கருமையம். இந்த கருமையமானது ஜீவகாந்தம், மூளை, புலன்கள், மனம் இந்த நான்கையும் ஒன்றிணைத்து செயல் புரிந்து இருப்பு வைக்கக்கூடிய தெய்வீக பெட்டகமா இருக்கு. ப- பதிவுகள் உண்டாகும் விதம். மனிதன் பிறக்கிறான், வளர்கிறான், இறக்கிறான். பிறக்கும் போது நம்முடன் வர்றது எதுன்னு பார்க்கும்போது, அதே மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் நம்ம கூட வருவதும் எதுன்னு பார்த்தா, நம்ம வாங்கி வச்சிருக்கிற சொத்தோ பணமா இல்லையே, நம்மளுடைய பதிவுகள் மட்டும்தான் நம்ம கூட வருது. அந்த பதிவுகள் எப்படி உண்டாகுது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான விஷயமும் கூட. அப்போ நம்மளுக்கு பதிவுகள் உண்டாகிற விதத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த பதிவுகள் தான் மனிதனுடைய தன்மையாவும் குணமாவும் மாற்றம் பெறுது அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எப்படி ஒரு மரத்தோட வித்துல அந்த மரத்தோட தன்மையும் குணமும் அடங்கி இருக்கிறோ அதே போலதான் நமது மூளையில நியூரான்களின் செயல்பாடுகளால அலை உருவாக்கப்பட்டு நம்மிலிருந்து நம் நாலா பக்கமும் அந்த அலை பரவுது. மூளையில உருவாகிற அந்த அலைவரிசை நமது சூழ்நிலைக்கு தக்கவாறு தான் அமையுது. பல பல அலைவரிசைகளை கொண்ட கருமைய அலையானது மூளையில் வந்து மோதும் போது ஒத்த மூளையில் உள்ள அலைவரிசைக்கு ஒத்த அலைவரிசையை ஏற்று அது செயல் செயல்படுத்த ஆரம்பிச்சிருது. கருமை எப்படி செயல்படுதுன்னு ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். இப்ப நடந்து போயிட்டே இருக்கிறோம், காலில் முள்ளு குத்திடுது. அந்த முள்ளு குத்தின இடத்துல குறுஞ்செல்கள் எல்லாம் கிழிஞ்சி உடல்ல பதிவு ஏற்படுத்திடுது. அதுக்கப்புறம் அந்த ஜீவகாந்த களத்துல குறுக்கு ஏற்படுத்தி ஜீவகாந்த களத்துல சிறு மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த செய்தி அலைவடிவுல நரம்பு மண்டலம் மூலம் மூளை செல்கள்ல போய் அழுத்த புள்ளியா பதிவாயிடுது. அங்கிருந்து அதே அலைவடிவுல ஜீவகாந்த களத்துல எண்ணமா மனதுல பதிவாயிடுது. அந்த அது மையம் நோக்கி ஓடி கருமையத்துல போய் அலை சுருங்கி பதிவு நல் தரப்பதிவா பதிவாயிடுது. கருமையத்துல இருக்கிற அந்த ஜீவவித்து குழம்புல தரமாற்ற மூலக்கூறு கூட்டத்துல தரமாற்றத்தை ஏற்படுத்தி மரபு பதிவா அங்க பதிவாயிடுது. இந்த நிகழ்ச்சி பதிவுகள் எப்படி உண்டாகுதுன்னு பார்த்தோம். இதே முள்ள நம்ம இன்னொரு டைம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல திருப்பி அந்த முள்ளை பார்க்கும் பொழுது இந்த நிகழ்ச்சி அப்படியே நடக்குது. ஆனா இந்த இந்த இப்ப புதியதா உருவாகிற அந்த முள்ளோட முள்ளுடைய அலைக்கும் ஏற்கனவே முள் தொடர்பான அலை நம்ம கருமையத்துல இருக்கு இல்லையா, அது ரெண்டும் தகவல் பரிமாற்றம் ஏற்படுத்திக்கிட்டு புதிய அலையை உருவாக்கி மூளைக்கு சென்று மூளை உடனே உடல் உறுப்புக்கு தகவல் அனுப்புது. அதனாலதான் நம்ம அந்த முள்ளை பார்த்த உடனே நம்மள அறியாம காலை தூக்கி தாண்டி வைக்கிறோம். இப்படிதான் பதிவுகள் உண்டாகுது. அறி கருமையமும் அறிவின் வளர்ச்சியும். பிரபஞ்சத்தில் அறிவு பேரறிவான இறைநிலை தன்னிருக்க ஆற்றலாலும் நுண்ணதிர்வாலும் நொறுங்கி இறைத்துகளானது. இறைத்துகளும் இறைநிலையினுடைய நுண்பகுதி தான். இறைநிலையுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால இறைத்துகள் தற்சுழற்சி பெற்று அந்த சுழற்சியின் காரணமாக மையத்தை உண்டாக்கிக்குது. அந்த இறைத்துகளின் மையத்தில் இருக்கிறதும் இந்த இறைநிலையுடைய பேரறிவு தான் அந்த மையமா அமைஞ்சிருது. அப்போ அறிவு எப்படி செயல்படுதுன்னு பார்க்கும்போது சடப்பொருட்கள்ல வடிவம் துல்லியம் இயக்க ஒழுங்காகவும், உயிரினங்கள்ல இதோட சேர்ந்து உணர்தல், பிரித்துணர்தல், உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தா பிரித்துணர்தலாகவும் செயல்படுது. அறிவின் ஆரம்பம் முடிவு. ஜீவன்கள் கருமையத்தில் இருப்பது பேரறிவான இறைநிலை தான். அப்போ தட்பவெப்பம், நீரின் தன்மை, இன்னும் சில மாறுபட்ட காரணங்களால அந்த ஜீவன்களுக்கு உணவு கிடைக்காத போது அதனுடைய கருமையத்தில் இருக்கிற அந்த பேரறிவே அது உயிர் வாழ்றதுக்கு வழியை காட்டுது. இப்படிதான் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு விலங்கினம் வரை தன்மாற்றம் அடைஞ்சு வந்தது. அதன் அதன் கருமையத்தில் இருக்கிற அறிவினுடைய எழுச்சி தான் ஐந்து புலன்கள் மலர்ச்சி பெறதுக்கும் காரணமா இருந்தது. அப்போ இத வழி நடத்துறதும் அதே பேரறிவு தான். அப்போ இது நம்ம விலங்கினம் குட்டி போட்ட உடனே தானே போய் தாய்மடி சென்று பால் குடிக்கிறது, அப்புறம் வாழும் சூழ்நிலைக்கேற்ப பறவைகள் கூடு கட்டுறது, இது எல்லாமே அதனதன் கருமையத்தில் இருக்கிற அறிவினோட வெளிப்பாடு தான். மனிதர்களாகிய நம்மளிடம் நம்மளுடைய கருமையத்தில் இருக்கிற அறிவின் வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா நம்மளுடைய பதிவுகளுக்கு ஏற்பதான் இருக்கு. அதாவது நம்மளுடைய பதிவுகளுக்கு ஏற்பதான் நம்மளுடைய தன்மையும் நம்மளுடைய குணமும் வெளிப்படுது. அந்த பதிவுகள்ன்றது கர்மாக்கள், சஞ்சித கர்மா, கருந்தொடராக வந்த வினைப்பதிவு, பிராரப்த கர்மா உருவெடுத்த பின் ஆற்றும் செயல்கள், ஆகாமிய கர்மா இவ்விரண்டிற்கும் ஏற்ப செயலாற்றுவது. இது எல்லாமே நம்மளுக்கு கருமையத்துல அடங்கி இருக்கு. கருமையமும் அறிவியல் விளக்கமும். அதாவது நம்ம கடையில போய் ஒரு பொருள் வாங்கும் போது பார்கோடிங் அப்படின்னு ஒரு பில் போடுறதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா அந்த பார்கோடிங் என்னன்னா அந்த பொருளோட விலை, அந்த பொருள் எந்த மாதிரி பொருள், அதாவது உணவு பொருளா ஸ்டேஷனரியா, இது எல்லாமே அந்த பார்கோடிங்லயே அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அப்ப அதே மாதிரி உயிரினங்களை அடையாள காட்டுறதுக்கு, உயிரினங்களுடைய மரபணு அடையாள காட்டுறதுக்காக இந்த ஜெனட்டிக் பார்கோடிங், அந்த டிஎன்ஏ பார்கோடிங் சிஸ்டத்தை அறிவியலாளர்கள் உபயோகப்படுத்துறாங்க. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் டிஎன்ஏல ஒரு சிறு பகுதி தனித்துவம் வாய்ந்ததா இருக்கும். அதன் அடிப்படையில தான் அந்த உயிரினம் வந்து அடையாளப்படுத்தப்படும். இதை வந்து டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப ஒரு ஒரு தாய் தந்தையோட குழந்தை தொலைஞ்சி ஒரு நாலஞ்சு வருஷம் ஆனாலும் அந்த குழந்தை திரும்பி கிடைச்ச உடனே என்ன பண்றாங்க, இந்த டிஎன்ஏ டெஸ்ட் முறையை உபயோகப்படுத்தி கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? அது போலதான் இந்த டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட்ன்றது. அப்ப முக்கியமா இந்த டிஎன்ஏல இருக்கிற அந்த ஏடிஜி வரிசை தான் ஒருவரின் ஜெனட்டிக் இம்ப்ரின்ஸா இருந்து செயல்படுது. அது மட்டும் இல்ல, இந்த டிஎன்ஏ தான் மரபணு தகவலை நிர்ணயிக்கிறதுல ரொம்ப அடிப்படையா இருந்து செயல்படுது. இந்த இந்த ஏடிஜிசி அமைப்பை பத்தியும் டிஎன்ஏ பத்தியும் பல அறிவியல் அறிஞர்கள் வந்து படிப்படியா ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க. முக்கியமா Frederick Miescher, Rosalind Franklin, James Watson மற்றும் பிரான்சிஸ் கிரிக் ஆகிய அறிவியல் அறிஞர்கள் மரபணு தகவலை சேமிக்கிறதும் கடத்துறதுலயும் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த டி ஏடிஜிசி அமைப்பு தான் அப்படின்னு ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க. அதோட இந்த ஜெனட்டிக் இம்ப்ரின்ட்ஸ் தான் மரபணு கோளாறு நிகழ்றதுக்கும் காரணமா இருக்கு அப்படின்னு doctor Andrea Prader, doctor Heinrich Willi, doctor Harry Angelman ஆகிய அறிவியல் அறிஞர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அவங்க முக்கியமா ஹேர் பேரடார் வில்லி சிண்ட்ரோம், ஏஞ்சல்மேன் சிண்ட்ரோம்னு ரெண்டு ரெண்டு சிண்ட்ரோம்களை அவங்க பேர்லயே அதை வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதோட முக்கியமா இந்த டிஎன்ஏல முக்கியமா லேட்டஸ்டான ரிசர்ச் என்னன்னு பார்க்கும் பொழுது யூனிஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் பிர்மிங்கம், அதாவது பேன்ஜினோம் ப்ராஜெக்ட்னு ஒன்று நடத்தினாங்க. அவங்க அவங்க மத்திய கிழக்கு மற்றும் தென்னாசிய மக்களிடம் டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் மக்களை மக்கள் கிட்ட மரபணு தரவுகளை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஆராய்ச்சியில இதுவரைக்கும் அந்த ஆராய்ச்சியில அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இதுவரைக்கும் மரபணு வரைபடத்துல இல்லாத புதிய டிஎன்ஏக்களை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கிராஃப் பேஸ்ட் பென்ஜினோம் தொழில்நுட்பம் மூலம் உலக மரபணு பன்மையை வெளிப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆராய்ச்சி எதுக்கு உதவி செய்யும்னா, மரபணு வழியா அதாவது பரம்பரையா மரபணு வழியா வர சில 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 டிசீஸ் மற்றும் சில திறமைகள் சில திறமைகளை கண்டறிஞ்சு அதை ஊக்குவிக்க முடியும். டிசீஸை வந்து ஆரம்பத்திலேயே கண்டு கண்டுபிடிச்சு அதை துல்லியமா சரி செய்ய முடியும்னு. அப்படியே டிசீஸ் சரி செய்யும் பொழுது அந்த நம்மளுக்கு ஏற்படுற பக்க விளைவுகளையும் சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஆராய்ச்சி வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து உறுதுணையா இருந்தது. இந்த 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 ஆராய்ச்சி வந்து உலக மர அதாவது மரபணு ஆராய்ச்சியிலேயே புதிய வழியை திறந்து விட்டதா அறிவிச்சிருக்காங்க. இது வந்து நேச்சர் மெடிசன் பத்திரிகையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் அந்த ஆர்டிக்கல் வெளிவந்தது. புலன்கள் மூலம் நாம செய்யற செயல்கள் அனைத்தும் உணர்வு உறுப்புகள், செல்கள், மூளை இந்த வரிசையில மின்னணு சிக்னலை அனுப்புது. சூடான ஒரு பொருள் நம்ம தொட்ட உடனே தோ தோல் உணர்வு நரம்பு மூளைக்கு அனுப்புது, கை விலகும் இயக்கம் தானா நடக்குது. இப்ப scientist Santiago Ramon y Cajal மற்றும் எரிக் காண்டல் ரெண்டு அறிவியல் அறிஞர்களும் மூளை, உணர்வு உறுப்புகள், உடல் செல்கள் இடையேயான அந்த தகவல் பரிமாற்றம் நரம்பு சிக்னல்களால தான் நடக்குது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த நரம்பு சிக்னல்கள் தான் உடல் மனம் ரெண்டும் தொடர்புல இருக்கிறதுக்கும் காரணமா இருக்கு. அதே மாதிரி நினைவுகள் சிறக்கிறதுக்கும் நினைவுகள் அதிகரிக்கிறதுக்கும் இந்த நரம்பு நரம்பு சிக்னல்கள் தான் உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. அப்புறம் நியூரோ நரம்பு சிக்னல்கள் தகவலை மின்சார அலை மூலம் தான் கடத்துது. அந்த மின்சார அலை நரம்பு சிக்னல்களை எப்படி உருவாகுதுன்னா, அயன்களான சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இது உள்ளே நகர்வதால அங்க மின்சாரம் உருவாகப்படுது. ஆம்பியஸ் லா என்ன ஆம்பியஸ் லா வந்து மின்சாரம் ஓடும் இடத்தில் காந்தப்புலம் உருவாகும்னு, ஃபாரடேஸ் லா காந்தப்புலம் உருவாகும் இடத்தில் மின்சாரம் உண்டாகும்னு நிரூபிச்சிருக்காங்க. அப்போ பயோமேக்னட்டிசம்ன்றது நரம்புகள்ல மின்சாரம் பாயும் போது இந்த மேக்ஸ்வெல் லா படி, அதாவது அலையியக்க தத்துவத்தின் படி நம் காந்தம் நம்ம உடம்புலயே உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க அறிவியல். இதை எம்இஜி கருவி மூலம் நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு அறிவியல் அறிஞர்கள் நிரூபிச்சிருக்காங்க. இந்த ஜீவகாந்தமானது கருமையத்துல போய் தரப்பதிவுகளை ஏற்படுத்துறதுக்கு நம்மளுக்கு உறுதுணையா இருக்கு. மூளை எண்ணங்கள் எண்ணங்கள் இந்த மூளையின் வழியா தான் நம்மளுக்கு வருதுன்னு தெரியும். அதாவது இந்த மூளை எப்பவுமே செயல்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். நம்ம அதனாலதான் அது தானியங்கி நரம்பு மண்டலத்தோட தொடர்புல இருக்கும். நம்ம எதையும் சிந்திக்காம இருந்தாலும் நம்மளுடைய பழைய நினைவுகள், முன் அனுபவம் இதை வச்சு புதிய எண்ணங்களை அதுவாகவே உருவாக்கிக்கும். அதாவது பதட்டமான சூழ்நிலை பதட்டமான சூழ்நிலை இருக்கும்போது தவறான பயம் கலந்த சிந்தனையை உருவாக்கும். அமைதியான சூழ்நிலையில சாந்தமான தெளிவான சிந்தனையை உருவாக்கும். இப்படி சுற்று வெளிப்புற காட்சிகள் மற்றும் புலன் சார்ந்த அனைத்துமே மன அலை சூழலுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஏற்ப எண்ணங்களை இதை தூண்டிக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு காஃபி வாசனை வந்தாலே நம்மளுக்கு காஃபி குடிக்கணும்ன்ற அந்த உணர்வு ஏற்படுது இல்லையா, அதை உதாரணமா சொல்லலாம். எண்ணங்கள் புலன்களால உருவாகி மூளையின் மூலம் கருமையத்துல பதிவாகுது. மீண்டும் கருமையத்திலிருந்து மூளை வழியாக எண்ணமா விரிச்சு காட்டுது. இது இப்படிதான் எண்ணங்கள் உருவாகுது. அறிவியல் மற்றும் சமுதாயத்திற்கான தாக்கங்கள். இந்த கருமையத்தை பற்றியும் அதனுள் அறிவாக செயல்படுறது, கருமையம் செயல்படும் விதம் பற்றி நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட அன்பும் கருணையும் கண்டிப்பா மேலோங்கும். அதே மாதிரி செயல் விளைவு செயல் விளைவு தத்துவம் புரிஞ்சு அதன்படி நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். தெய்வம் பற்றிய குழப்பம் யாருக்குமே இருக்காது. அதே மாதிரி ஜாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடு இருக்காது. இதே கல்லூரிகள்ல மாணவர்களுக்கு இதை பாடத்திட்டமா கொடுக்கும் பொழுது நற்சிந்தனையுடைய குழந்தைகளை, நற்சிந்தனையுடைய மாணவர்களை நம்மளால உருவாக்க முடியும். இப்ப தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற கணியன் பூங்குன்றனார் அவர்களின் வரிகளின் அர்த்தம் புரிந்து சமுதாய முன்னேற்றத்திற்கும் நல்லெண்ணத்திற்கும் ம மகிழ்ச்சிக்கும் இது உறுதுணையா இருக்கும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். உடலின் மையத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து ரிசர்ச்ல கூட இப்ப கட் ஃபீலிங்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்கம்மா சயின்டிஸ்ட். அது வந்து தொப்புல இருந்து நாலு நாலு இன்ச்சு கீழே இருக்கு அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் இப்ப வந்திருக்காங்கம்மா சயின்டிஸ்ட். அதை பத்தி எடுத்திருக்கேன், ஆனா நான் இதுல அப்லோட் பண்ணலம்மா. ஆஹ் அது வந்து அதாவது நம்ம கோமால இருக்கும்போது கூட நம்ம உடலை இயக்கிறதுக்கு அந்த கட் ஃபீலிங்ன்ற அந்த அந்த இடம் வந்து உதவியா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இம்பல்சஸ் எல்லாம் பிரெயின்ல தான் வந்து ரெக்கார்ட் ஆகுது நம்மளுடைய இது.
ஆ சரிங்கம்மா.
So but is because now that is second brain அப்படின்னு சொல்லுவோம்.
Okay ma'am.
So அதனால அந்த பதிவு அங்கே வருது. பட் தொப்புளுக்கு கீழே நாலு இன்ச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து சுவாதிஷ்டான சக்கரமாக தான் இருக்கு.
Yes ma'am.
So சுவாதிஷ்டான சக்கரம் அப்படின்னு பார்க்கும்போது அது என்ன பண்ணுது, அதுதான் அங்கே டெவலப் ஆகுது.
Yes ma'am.
So அது வந்து நம்மளுடைய ஜீன்ஸ் தான் அங்கே வந்து ஸ்டோரேஜ் ஆகி வச்சிருக்கு.
Yes
இப்போ கருமையம் அப்படி இந்த பதிவுகள் எல்லாம் எப்படி அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகுது? ஜீன்ஸ் மூலமாக. நிறைய நேரம் ஜீன்ஸ் பற்றியே தான் பேசணும். பட் கருமையம்ன்ற வார்த்தை ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறோம்.
yes ma'am.
பட் அது எங்கே இருக்குன்ற கிளாரிட்டியை பற்றி யாருமே யோசிக்கிறதே இல்லை அப்படின்ற ஒரு வேகா போயிடும் இல்லையா?
Yes ma'am. அதான் எந்த பொருள் எந்த பொருளானாலும் சரி, எந்த இயக்கமானாலும் சரி, அதுக்கு ஒரு மையம் இருக்கும். அதுதான் கருமையம் அப்படின்னு சொல்லி.
பட் இந்த ஜீன்ஸ் வந்து ஒவ்வொரு செல்லுலையும் இருக்கு. அந்த செல்லு அங்கே எல்லாமே பதிவாகுது.
எஸ் எஸ் மேம். வாழ்க வளம்.
கருமையம் தொடரும் என்னுடைய டாக்ல. அப்ப கருமையம் இருக்கா இல்லையா, எங்க இருக்கு, அதுக்கு ஒரு உருவம் இருக்கா இல்லையான்னு பேசிடலாம்.
சரிங்க ஐயா. வாழ்க வளம்.
நன்றி, நன்றிம்மா.